புடலங்காய், புடலங்காய். முருங்கைக்காய், முருங்கைக்காய். பீர்க்கங்காய், பீர்க்கங்காய். அவரைக்காய், அவரைக்காய். வாழைக்காய், வாழைக்காய். விதையவரை, விதையவரை. கத்தரிக்காய், கத்தரிக்காய். பூசணிக்காய், பூசணிக்காய். மரவள்ளிக்கிழங்கு, மரவள்ளிக்கிழங்கு. பூக்கோசு அல்லது பூங்கோசு. வெள்ளரிக்காய், வெள்ளரிக்காய். குடைமிளகாய், குடைமிளகாய். செங்கிழங்கு, செங்கிழங்கு. தக்காளி, தக்காளி. சுரைக்காய், சுரைக்காய். கோவைக்காய், கோவைக்காய். காளான், காளான். மஞ்சள் முள்ளங்கி, மஞ்சள் முள்ளங்கி. பாகற்காய், பாகற்காய். வெண்டிக்காய், வெண்டிக்காய். முட்டைகோசு, முட்டைகோசு. பைத்தங்காய் அல்லது காராமணி. முள்ளங்கி, முள்ளங்கி. பூசணிக்காய், பூசணிக்காய். உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு. சவ் சவ், சவ் சவ். வெங்காயத்தாள், வெங்காயத்தாள். வாழைப்பூ, வாழைப்பூ. சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. பிலாக்காய், பிலாக்காய். மாங்காய், மாங்காய். தேங்காய், தேங்காய். ஈரப்பிலாக்காய், ஈரப்பிலாக்காய். கறிமிளகாய், கறிமிளகாய். சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம். இஞ்சி, இஞ்சி.
வெள்ளை பூண்டு, வெள்ளை பூண்டு. பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம். பச்சை மிளகாய், பச்சை மிளகாய். புளியங்காய், புளியங்காய். பூசணிக்காய், பூசணிக்காய். உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு. முள்ளங்கி, முள்ளங்கி. பயத்தங்காய் அல்லது காராமணி. பூங்கோசு, பூங்கோசு. சவ் சவ், சவ் சவ். நோக்கோல், நோக்கோல். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. பச்சை மிளகாய், பச்சை மிளகாய். வெங்காயத்தாள், வெங்காயத்தாள். வாழைக்காய், வாழைக்காய். ஈரப்பலாக்காய், ஈரப்பலாக்காய். புடலங்காய், புடலங்காய். பீர்க்கங்காய், பீர்க்கங்காய். கோவைக்காய், கோவைக்காய். முட்டைக்கோசு, முட்டைக்கோசு. முருங்கைக்காய், முருங்கைக்காய். பிலாக்காய், பிலாக்காய். மாங்காய், மாங்காய். தேங்காய், தேங்காய். இஞ்சி, இஞ்சி. வெள்ளை பூண்டு, வெள்ளை பூண்டு. தக்காளி, தக்காளி. மஞ்சள் முள்ளங்கி, மஞ்சள் முள்ளங்கி.